ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் தானாக நடக்கும் எந்த ஒரு செயலும் தரமாகவும் தலை சிறந்ததாகவும் நடந்துவிடும். நாம் பார்த்து பார்த்து செய்யும் செயல்கள் அது எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். காரணம், இந்த செயலுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. தானாக நடக்கும் செயல்கள் இறைவன் பொறுப்பு. இதில் ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையில் உணர்ந்திருப்பார்கள். நல்லதாக அமைந்தால் போற்றுவார்கள், அதுவே சரியாக அமையவில்லை என்றால் தூற்றுவார்கள். இது உலக இயல்பு. அதனால் இற செயல் நமக்கு சிறந்த செயலாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.